தமிழ்ல ஒளிபரப்பாகிட்டு வர பிக்பாஸ் நிகழ்ச்சி சமூகத்திற்கு கேடானது. அதனால அந்த நிகழ்ச்சியை தடை செய்யணும்னு kamal உட்பட நிகழ்ச்சியில பங்கேற்றவங்களை கைது செய்ய வேண்டும்னு இந்து மக்கள் கட்சி சார்பில் சென்னை கமிஷனர் அலுவலகத்துல புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. இது குறித்து அந்த புகார் மனுவில் கூறியிருப்பதாவது, இந்திய மக்கள் மானமே முக்கியம்னு கொள்கை உடையவங்க. இந்த கலாச்சாரத்தை கெடுக்கிற வகையில சினிமா மற்றும் டிவி நிகழ்ச்சிகள் செயல்பட்டு வருது. இப்போ விஜய் டிவில பிக் பாஸ்ங்கிற நிகழ்ச்சி ஒளிபரப்பாகிட்டு வருது. போட்டியில பங்கேற்றுள்ள ஆண்களும் பெண்களும் ஆபாசமா பேசி நடிச்சிட்டு வராங்க. குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் டிவி பார்க்கும்போது இது மாதிரியான நிகழ்ச்சிகள் சமூகத்திற்கு கேடுகளை ஏற்படுத்தும். உயிரை விட மேலாக கருதப்படும் தமிழர்களோட தமிழ் தாய் வாழ்த்தை கூட கிண்டல் செஞ்சிருக்காங்க. இது ஏழு கோடி தமிழர்களோட மனதை புண்படுத்துற வகையில அமைஞ்சது. அதனால இந்த நிகழ்ச்சியை நடத்தும் நடிகர் kamal மற்றும் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்க gayathri raghuram, ஆர்த்தி, snegan, oviya, சக்தி, கணேஷ் வெங்கட்ராமன் உட்பட பதினஞ்சு பேரையும் கைது செய்யணும். அதோடு பிக்பாஸ் நிகழ்ச்சியையும் உடனடியா தடை செய்து தமிழர்களோட பண்பாடு மற்றும் கலாச்சாரத்தை பாதுகாக்கணும்னு அந்த புகார் மனுவுல கூறப்பட்டிருக்கு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.